பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்த ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பதிவை நான் இதில் பதிவிடுறேன். என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உலகத்தில் நிறைய பேர் இறக்குறாங்க, இதெல்லாம் பெருசா அப்படிங்கிறது பெருசு கிடையாது. நல்ல மனிதர்கள் இழக்கிறாங்கல்ல, அதுதான் ரொம்ப பெருசு. அதே சமயத்தில் இந்த ராஜேஷ், இந்த சினிமா நடிகர் இருக்காருன்னா, சாதாரண சினிமா நடிகர் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் ஒரு மகத்தான ஒரு மனிதன். அதாவது உலகத்தில் எல்லாருக்கும் நோய் வாய்ப்பை பற்றியோ அறிவுபூர்வமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் எல்லாத்தையுமே சுற்றி காட்டக்கூடியவும், அது மாத்திரம் எல்லா திறமைகளையும் வகுத்துக்கிட்ட ஒரு மனிதன். ஒரு ஆலமரம்னு வச்சுக்கிறோங்களேன், அந்த ஆலமரத்தை வந்து விழுதோட பிடுங்கி வீசினது மாதிரி ஆகிப்போச்சு இவர். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறேங்க, நான் வந்து முன்கூட்டியே நான் சொல்லியிருக்கேன். 2025, 26, 27 இந்த 3 வருட காலத்தில் நிறையா சினிமா துறையில இருந்து இழப்பு ஏற்படும். அதே சமயத்தில் அரசியல் சம்மந்தப்பட்டவங்களும் இழப்பு ஏற்படும். இழப்பு அப்படின்னா பொருள் நஷ்டம் கிடையாதம்மா. பொருள் நஷ்டம்னா நம்ம மறுபடியும் மீட்டி கொண்டு வரலாம். ஆனால் உயிர் நஷ்டம்னா எந்த இடத்துல லெட்ரு போட்டாலும் நமக்கு திருப்பி கிடைக்காத ஒரு விஷயம். லெட்ரு போட்டாலும் சரி, கோரிக்கை வச்சாலும் சரி, எவ்வளோ பணங்களை கொட்டி கொடுத்தாலும் சரி, அதை மீட்டு கொண்டு வரவே முடியாது. ஆனால் ஆன்ம ரீதியாக நம்ம வந்து தொடர்பு கொள்ளலாம். அதுவும் சூட்சும ரகசியத்தில் போய் தான். அப்படி நான் சூட்சும ரகசியத்தில் போய் இவரை நான் தொடர்பு கொண்டேன். ராஜேஷ் அவர்களை, பெரிய மனிதர், அவர் ஒரு சிறந்த மனிதர், தெய்வத்துக்கு நிகரானவர். அப்படி தொடர்பு கொள்ளும்போது அவர் எனக்கு தெரிவித்தது என்னவென்னா, அதாவது கண்ணகி வந்து மதுரையை எரிச்சாங்க. ஏன் எரிச்சாங்கன்னா, பாண்டிய மன்னன் தப்பான தீர்ப்பு கொடுத்ததுனால எரிச்சாங்க. அதனால பாண்டியன் மன்னன் உடனே கீழே விழுந்து இறந்து போனார். அவர் வந்து மறுபடியும் பிறக்கிறாரு. பிறந்து என்ன ஆகுறாரு அப்படின்னா, ஞானியா பிறந்து நாட்டு பெண்களுக்காகவும், அதாவது மதுரை நாட்டு பெண்களுக்காகவும், நாட்டில் உள்ள அத்தனை பேர் வளங்களுக்காகவும் நான் வந்து வாழணும்ட்டு தவங்கள் புரிகிறார். நான் போன ஜென்மத்தில் செய்த பாவத்தின் பலனாக மக்களுக்காகவே வாழணுங்கிறது தவங்களை மேற்கொள்கிறாரு. தவங்கள் புரிஞ்சு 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 அவர் வந்து அப்படியே மண்ணுக்குள்ளேயே சமாதி நிலையாகிறாரு. ஆனால் அந்த உடல் ஆகப்பட்டது வந்து அழியாமல், புழு வைக்காமல், அது மக்கி போகாமல், அது அப்படியே ஒரு மாதிரி செமிச்சிருது. அதாவது மண்களால் அதை வந்து புத்து மாதிரி ஆகி அந்த புத்து வந்து கல்லாக உருவாரி அந்த உருவங்கள் அமைப்பு அப்படியாவே செதுக்கப்படாத அளவுக்கு அப்படியே உருவமாக மாறி மண்ணுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது நாடோடிகள் இருக்காங்க இல்லையா, அந்த நாடோடிகள் இந்த ஊர் ஊராக போவாங்க. அவங்க அங்கே செட்டு போட்டுக்குவாங்க. அதில் அந்த இந்த கயத்தில் ஆடுவாங்க. அந்த குழந்தையெல்லாம் அந்த சைக்கிள் ஆடுறது, நடக்கிறது இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் அங்கேருந்து அடுத்து இது போவாங்க. அப்படி நாடோடியாக வரக்கிறவங்கள்ட்ட கனவுல போய் சொல்லியிருக்கு, இந்த இடத்துல என்னை குழியை தோண்டு, என்னை பாரு, அதாவது நான் வந்து இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் உனக்கும் உன் சங்கதிகளுக்கும் நான் வந்து வலியுறுத்தி நல்ல வழிகளை காட்டுறேன் எல்லாத்துக்காகவும் அப்படின்னா இவங்க நம்பலை. இருந்தாலும் அந்த இடத்துல செட்டு போடுறதுக்கு இவங்களுக்கு எந்த இடம் போய் பார்த்துருக்காங்க, செட்டு போடுறதுக்கு செட்டு அமையவே இல்லை. சரி இங்கேயே செட்டு போடுவோன்னு அந்த இடத்த தோண்டும் போது அவருடைய சிலை வந்து அதில் தென்படுது. அப்போ அவங்க மேலேயே வந்து அருள் வந்து சொல்லுது, நான் தான் பாண்டிய மன்னன் வந்திருக்கேன். பாண்டிய மன்னன் வந்து முனிவராக அவதரித்து நான் இறந்து போய் நீ இந்த நாட்டு மக்களுக்காக இது பண்ணுன்னு சொல்லுவோம். சின்ன ஒரு செட்டு போட்டு அவரை சிலையை வடிவெடுத்து அதான் மதுரையில் வந்து பாண்டிமுனீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த வகையார்களில் வரக்கூடியவங்க வாலடி வாலடியாக தொடர்பு கொண்டு அவங்க வந்து பூஜைகளை கொண்டு வராங்க. அந்த சக்தி அந்த பாண்டிய மன்னன் தான் இன்னும் தாலிக்காக போராடுற பெண்களும் நாட்டு நலத்துக்காக போராடுறாங்க, குழந்தை பாக்கியம் வேணும், இப்படி பல துன்பத்துக்கு போய் நிற்கிற பெண்களுக்கு அவர் உடம்புலயே வந்து அருள் வாக்குலாம் சொல்லிட்டு இருக்காரு. அருள் வழி வழி நடந்துட்டுருக்கு. அப்படி அப்படி வந்து வந்தவர் மாதிரி இவர் இனி பிறப்பார். இவருக்கு வந்து அதாவது ஆடி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த மாதங்கள்ல இறக்குறவங்க அவங்க ஆன்மாவா அலைவாங்க. இப்ப இறந்திருக்காரு இல்லையா, இவர் வந்து தெய்வத்தின் திருரூபமாக பிறப்பாரு. அவர் வந்து முனிவராக பிறப்பாரு. அவர் 25 வருடங்களுக்கு அப்புறம் இதே பேர்ல அவர் இந்த உலகமே போராட கூடி அவங்கள பாராட்டி புகழ்ந்து அவரை வந்து இன்னார் தான் அப்படிங்கிற இந்த நாட்டுக்காகவே ஒரு காரியத்துக்காக இவர்னால ஒரு சில காரியங்கள் நடக்கும். அதனால மறுபடியும் இவர் பிறப்பாரு, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நேரடியாக இறைவன்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு. ஆன்மாவா வந்து தெரிய மாட்டார், தெய்வ பிறவியா மறுபடியும் பிறப்பார். அதுதான் எனக்கு வந்து அசரீரி மூலியமாக கிடைச்சிச்சு. ஆனாலும் இப்படி ஒரு நல்ல மனிதர்களை ஒரு அதாவது பிறவியிலேயே அரிது, ரொம்ப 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 அரிதான ஒரு விஷயம் என்னன்னா மனித பிறவி. அந்த அதுலேயும் ஒரு ஒரு ஆலமரமா நின்று அது வந்து முருங்கை மரமா முறிஞ்சு விழுகிறது, அது மாதிரி ஒரு செயல் ஒரு நல்ல செயல் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதரை நம்ம இழந்துட்டோம். இன்னும் நிறைய பேர் சினிமா துறையில இறக்குறதுக்கு இருக்காங்க. அதே சமயத்துல இவர் இறந்தது எப்படின்னா மூச்சு விட முடியாம, அதாவது இழப்பு நோய் வந்து சாகுறவங்க இருக்காங்க மூச்சு திணறல் ஏற்பட்டு. அதே மாதிரி இருட்டு அறையில போயிட்டு அதில் மூச்சு விட முடியாம மூச்சு திணறல் வர்றதும் இருக்காங்க. அதே மாதிரி இதய நோய் வந்து மூச்சு திணறல் ஏற்படுறது இருக்காங்க. அதே மாதிரி பல்ஸ் ரொம்ப லோவாக குறைஞ்சி இறக்குறவங்களும் இருக்காங்க மூச்சு திணறல் விடாமல். அதே மாதிரி ஹை பவர் ஐயா பிளட்டு அதிகமாக அவங்களுக்கு இதை கொதிச்சு பிளட் கொதிச்சு அது மாதிரி தலை வெடித்து காதில் மூக்கில் வந்து இறக்குறவங்க இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி என்னென்னா மூச்சு சீராக நமக்கு அமையலைன்னா தான் இது ஆகும். அது அமையிறதுக்கு ஒன்றே ஒன்றும் இல்லாமல் நீர் பூதாளம்ங்கிற ஒரு வேர் இருக்குது. அந்த நீர் பூதாளங்கிற வேரையும் இந்த ஆவரம் வேர், ஆவரம் விதை, ஆவரம் பூ, ஆவரம் கொழுஞ்சி இதை 200 200 400 டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அதை 100 டம்ளர் தண்ணி வரும்போது அதை எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுட்டு காலையில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு 50 மில்லி குடிச்சிட்டாலே போதும். இப்படி சாகும் தருவாய் இருக்கிறவங்கள கூட காப்பாற்றலாம். இவர் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டார். ஊருக்கெல்லாம் அவர் வந்து குரு தான், இல்லை குரு மாதிரி குரு தான். அவருடைய 75 வயசுங்கிறது அனுபவம். அனுபவங்கிறது மிக சிறந்தது. எத்தனை புக்கு படித்தாலும் கிடைக்காத ஒரு படைப்பு. அந்த அனுபவத்தை வந்து அவர் மக்களுக்காக கொடுத்தாரு நிறையா. சும்மா சாதாரண விஷயம் இல்லை. அதாவது நல்லா சுடர் விட்டு எரிஞ்சாருன்னு தான் சொல்ல முடியும். அவர் படத்துறையில் இருக்கும்போது இல்லாத ஒரு இது இப்போ நல்லா எல்லா மக்களுக்கும் பிடிச்ச ஒரு நபராக இருந்தார். நான் அவரை இழந்துட்டோமேங்கிற ஒரு வேதனை எனக்கு இருந்துகிட்ருக்கு. இருந்தாலும் அவர் ஆத்மசாந்தி பூஜை பண்ணுவோம். இன்னும் ஒரு முக்கியமானதுன்னா, ஆடி மாதம் அவர் வந்து இறக்கலை. ஆடி மாதம் இறக்கலை. அதே மாதிரி இந்த அமாவாசை மாதமும் இறக்கலை. அதே சமயத்தில் பாட்டி அம்மைங்கிறதுனாலையும் இறக்கலை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளில் இறந்துருக்காரு. அவர் தெய்வத்திடையே போய் சேர்ந்துருக்காரு. அது மாதிரி எனக்கு அசுரதி மூலியமாக இதெல்லாம் கிடச்சிச்சு. அவர் இனி இறக்க போகிறவங்களை நினச்சி தான் எனக்கு வருத்தம். நிறைய வீடியோ போட தான் செய்கிறேன், வைக்க செய்யணும். ஆனால் அது வந்து அவங்களுக்கு போய் சேர மாட்டேங்குது. இதுதான் விதிங்கிறதா என்னங்கிறது தெரியல. இருந்தாலும் ரொம்ப வருத்தப்படுறேன். வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.